நம்மளா சினிமாவில் வந்து என்ன ஆக போகிறோன்ற ஒரு எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு படத்துலேயே நமக்கு வந்து சிவகார்த்திகேயன் சாரோட பேனர் பேரில் படம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னன்னா, சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ட்ரை பண்ணி கஷ்டப்படுறது வந்து ஒரு சாதாரண ஃபேமிலி பேக்ரவுண்டில், சினிமா பேக்ரவுண்ட்லாம் இல்லாமல் வர்றவங்களுக்கு வந்து அது வந்து சப்போர்ட்டுன்ற ஒரு விஷயம் தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஒரு ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து ட்ரை பண்ண அந்த ஒரு 8-10 இயர்ஸ் ஒரு ஜேர்னி இருக்குது, 10-12 இயர்ஸ். ஸோ அந்த டைமில் வந்து யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஃபேமிலியில் மரியாதை இருக்காது, இவன் உருப்படாதவன், இவனுக்கு வந்து இவன் வந்து எதுவுமே செய்யலை, இவனை மாதிரி ஆயிடாதீங்க, இவனை மாதிரி உருப்படாமல் போயிடாதீங்க, அந்த மாதிரி எல்லாருமே நம்மளை வந்து ஒரு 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 லேபிளாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ இவனை மாதிரி ஆயிடாத, போனான்னா இவனை மாதிரி தான் நீ லைஃப்பில் ஆகணும்னு. பட் அதையும் தாண்டி நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆள் வந்து விஜய். இருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா, சீஃப் guest எல்லாருக்குமே ரொம்ப thank you. So ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். ஸோ இந்த படம் வந்து ஸ்டார்ட் ஆனது வந்து ரொம்ப சாதாரணமாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். நான், என் ஃப்ரெண்டு விஜய் எல்லோரும் சேர்ந்து சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இந்த படத்தை கொண்டு வந்தது வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தான் பெரிய thank பண்ணோம். ஏன்னா வந்து ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறதுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அதுவும் ப்ரொடியூசரும் புதுசு, நானும் புதுசு, ஸோ டீமும் புதுசு. அப்ரோச் பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதெல்லாம் தாண்டி படத்தை பிஸ்னஸாக ப்ரெசென்ட் பண்ணி படத்தை வெளியில் கொண்டு வர்றது வந்து அதை விட ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து ரொம்ப ஈஸியாக எங்களோட ஸோ இவ்வளோ நாள் இந்த பிஸ்னஸ் ப்ராசஸ், இந்த ரிலீஸ் ப்ராசஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்மூத் ஆக்குனது வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸ் தான், SK ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks, especially சிவகார்த்திகேயன் சாருக்கு. ஸோ சொன்ன மாதிரி ஸோ அவர் வந்து படத்தோட பிகினிங்கில் நாங்கள் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணும் போது அவர்கிட்ட தான் போய் விஷஸ் வாங்கினோம். ஸோ விஷஸ் வாங்கிட்டு அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் பெருசாக இல்லை, ரொம்ப சின்னதாக நம்ம ஒன்று பண்ணுறோம், என்னவோ பண்ணுறோம், அது எப்படி வரும்னு தெரியாது அப்படின்ட்டு. ஸோ அவர்கிட்ட அன்றைக்கி விஷ் வாங்கும் போது வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ஃபீல் ஆச்சு. என்னன்னா, கண்டிப்பாக இவர் ஏதோ ஒரு வகையில் படம் பார்த்துருவாரு. ஸோ அட்லீஸ்ட் அவர் படம் பார்க்கும்போது ஒரு குவாலிட்டி இருக்கணும் படத்தில். ஸோ அதுக்காகவாவது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஸோ கடைசியில் அவர் வந்து படத்தை ப்ரெசென்ட் பண்ணுவார் நான் நம்பவே இல்லை. ஸோ ஒரு நாள் கேஷுவலாக படம் பார்க்க வந்தாங்க. அவர், கலை சார், அவங்க டீம் எல்லாருமே படம் பார்க்க வந்தாங்க. ஸோ வந்துட்டு அவர் வந்து படம் முடிச்சுட்டு ரொம்ப பாசிட்டிவாக பேசினார். ரொம்ப நுணுக்கமாக எல்லா விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்து பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நம்பவே முடியல. உண்மையிலேயே நான் அவர்கிட்ட ஒரு 2-3 வாட்டி கேட்டேன், சார் உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னா, ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டாரு. அதுக்கப்புறம் நான் ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி நைட்டு சொன்ன, இந்த மாதிரி அவர் படம் பிடிச்சிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து பப்ளிக் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பார், நீ இதெல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்னாரு. ஸோ சரி ஓகே, அதுவும் நாங்கள் கேஷுவல் தான், உண்மையாக தான், ஓகே பப்ளிக்காக எல்லோரும் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்ட்டு விட்டோம். பட் நெக்ஸ்ட் டே நைட் ஒரு 10 மணி இருக்கும், காளி அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, ராஜீவ் உங்களுக்கு யாராவது பேசினாங்களா அப்படின்னாரு. இல்லை சார், இல்லை நான் எதுவும் பேசல அப்படின்னா, இல்லை எனக்கு இப்போ தான் SK சார் கூப்பிட்டாரு, எனக்கு அவர் ஃபோன் பண்ணி ஒரு 3-4 மாதம் இருக்கும். பட் திடீர்னு ஃபோன் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டி பேசினதா சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னடா, ஏன்னா அந்த 10 மணி நைட்டுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஓகே இப்போ நம்ம நம்பலாம், உண்மையிலே நல்லா இருக்குன்னு, யார் சொல்கிறது நம்ம கேட்க வேணான்னு. அதே மாதிரி போய் அப்ரோச் பண்ணும்போது sk productions வந்து ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடாக இந்த படத்தை வந்து welcome பண்ணாங்க. அது கலை சாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் அவங்களோட டீம் ராகுல் ப்ரோ, கார்த்திக் ப்ரோ, அதுக்கப்புறம் திவாகரன் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த படத்தை வந்து வெறுமனே வந்து இந்த படத்தை வந்து அவங்க ஓன் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ அவங்க ப்ரொடக்ஷனில் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு படம் மாதிரி படத்தை வந்து அவங்க வந்து அப்படியே ஓன் பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட எல்லா பொறுப்பு, எங்களோட எல்லா டென்ஷன், எல்லா ப்ரெஷர் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு அவங்க வந்து எங்களை தாண்டி நிறைய மடங்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக. ஸோ அதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். ஏன்னா அவங்க உள்ளே வந்ததுனால தான் ஏஜிஎஸ் சினிமாஸ் உள்ளே வர முடிஞ்சுது. ஸோ ஏஜிஎஸ் சினிமாஸ் பற்றி தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த படத்தை ஒரு ரொம்ப மைக்ரோவான படத்தை இந்த இவ்வளோ விசிபிலிட்டி கொண்டு வந்தது அவங்க தான். ஏன்னா யூஸ்வலாக சின்ன படங்களுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்காது. யாராவது இந்த படத்தை வந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே ஏங்குவோம். ஸோ அந்த ஒரு வெளிச்சமாக எங்களுக்கு கிடைச்சது சிவகார்த்திகேயன் சாரும் sk ப்ரொடக்ஷன்ஸும் தான். ஸோ அவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இந்த படம் நிறைய பேருக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சது. ஓகே இப்படி ஒரு படம் வருது. ஏன்னா sk ப்ரொடக்ஷன்ஸோட பேனர் பற்றி எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட குவாலிட்டி தெரியும். கொட்டுக்காளி மாதிரி ஆகட்டும், கனா மாதிரி ஆகட்டும், குரங்கு பெடல் ஆகட்டும், அவங்களும் அது ஒரு வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல படம் பண்றவங்க. ஸோ அவங்க ஒரு படத்தை பண்றாங்க அப்படின்னும் போதே வந்து அது அடுத்த லெவல் நமக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து அதான் அஜய் சார் சொன்ன மாதிரி அது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்மளா சினிமாவில் வந்து என்ன ஆக போகிறோன்ற ஒரு எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் படத்துலேயே நமக்கு வந்து சிவகார்த்திகேயன் சாரோட பேனர் பேரில் படம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வந்து இந்த chief guest director Ravikumar sir, Tamil bro, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Ajay சாரை பற்றி பேசணும். ஏன்னா நான் வந்து அஜய் சார்கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2 படம் ஒர்க் பண்ணேன். தமிழ் படம் 2 அண்ட் டகால்டி, அமுதன் சார்ட்டையும் விஜய் ஆனந்த் சார்ட்டையும். அந்த படத்துலலாம் வந்து நான் வந்து லாஸ்ட்டாக தான் போய் ஜாயின் பண்ணேன். கரெக்டாக ஷூட்டிங் போகிற ஸ்டேஜ் போனனால என்னால் வந்து அந்த ரைட்டிங் ப்ராசஸில் போஸ்ட் ப்ரொடக்ஷனாக ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியல. ஸோ லாஸ்ட் போனால் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். பட் கற்றுக்கிற ப்ராசஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அஜய் சார்கிட்ட எனக்கு வந்து டிமாண்டி காலனி 2 ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ அது வந்து அந்த ரைட்டிங் ஸ்டேஜ்லேருந்து இருந்துச்சு. ஸோ அதில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் கேஷுவலாக அவர் வந்து ரைட்டர்லாம் தேடிட்டு இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் ஒரு 2 சீன் வேணால் எழுதவா, ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா ஓகே எழுதுங்கன்னாரு. எழுதி கொடுத்தேன். பார்த்தா திடீர்னு நீங்கள் எழுதுங்களேன் மீதியும் அப்படின்ட்டு இருந்து, அதாவது ஒரு டிராஃப்ட், அவர் வந்து அவர் தான் ரைட்டர், அவர் தான் கதை, அவர் தான் எல்லாமே. ஒரு டிராஃப்ட் ஒன்று எழுதி கொடுத்து அவர் பிடிச்சி போய் அதை என்கரேஜ் பண்ணுவார். நம்மளை வந்து ஒரு மற்றவங்களாம் வந்து டிமோட்டிவேட் பண்ணுறது, டிஸ்கரேஜ் பண்ணுறது அந்த மாதிரி இல்லாமல் டேலண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணி திடீர்னு எல்லாமே பண்ணிட்டாரு.
ரைட்டிங்லாம் முடிச்சு ஷூட்டிங் போகிற டைம், பூஜை போகிற டைமில் திடீர்னு பார்த்தா நான் என்ன நினச்சேன்னா, சரி படம்லாம் முடிஞ்சோடனே அவர்கிட்ட போயிட்டு சார் ஏதாவது கார்டில் வந்து வசன உதவி இந்த மாதிரி ஏதாவது போடுங்க, நமக்கு வந்து ஏதாவது படம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக, ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொல்கிறத விட ஒரு ஏதாவது எழுதிக்கோங்க அப்படின்னா கொஞ்சம் படம் கடை ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பார்த்தா திடீர்னு போஸ்ட் வருது. போஸ்டரில் பார்த்தா என் பேர் இருக்குது, கோ ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷன் வெங்கி அண்ணன் ஒருத்தரும் என்னோட பேர் இருக்குது. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா யூஸ்வலாக யாருமே வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி கொடுத்தாலே வந்து இன்னைக்கு நிலைமைக்கு காசும் கொடுக்க மாட்டாங்க, வந்து அதை கோஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் அஜய் சார் வந்து என்கிட்ட கேட்கவே இல்லை, அவரு என்கிட்ட சொல்லவும் இல்லை. நிறைய பேர் வந்து இப்படி உனக்கு போடுறேன் நீ எழுது அப்படின்னு எதுவுமே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா போஸ்டரில் என் பேர் இருக்குது. எனக்கு ஆச்சு என்னடா நம்ம பேர்லாம் போஸ்டரில் போட்டிருக்காங்க, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ஒண்ணு இல்லைன்னு பார்த்தா அது ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்குறது வந்து அவ்வளோ பெரிய, அது அவருக்கு தெரியாது, ஓகே எழுதியிருக்காங்க கொடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டாரு. பட் அது நமக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ட்ரை பண்ணும்போது நமக்கு போய் ஒரு இடத்துல அதை பற்றி பேசும்போது நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குது, படம் கிடைக்கிறது ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் அவுட்டை ஒர்க் பண்ணும் போது தான் வந்து ஒரு டேரக்டராக, அதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கேன், பட் எல்லாருமே நல்லா டேரக்டர்ஸ் தான். பட் அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அந்த சேரில் உட்காந்து டைரக்ட் பண்ணுறதுலாம் இருக்காது. ஸோ அவரோட செட்டு யாருன்னா நீங்கள் போனீங்கன்னா தெரியும், அது ஒரு போர்க்களமாக இருக்கும். எங்கே வந்து தலை விழுகும், எங்கே வந்து குண்டு பாயம்லாம் தெரியாது, போர்க்களமாக இருக்கும். எல்லா வேலையும் அவர் தான் செய்வார். அது வந்து ட்ராலி தள்ளுறதாகட்டும், ஜிம்மி ஜிப்பு தள்ளுறதாகட்டும், ப்ளோயர் அடிக்கிறது, ஃபேன் போடுறதுலேருந்து எல்லா வேலையும் அந்த ஷாட்டுக்கு அவர் நினச்சது வரணும்னா என்ன வேணாலும் பண்ணுவார் அவர் அந்த இடத்துல. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அங்கே தான் கற்றுக்க முடிஞ்சுது. எனக்கு வந்துட்டு ஒரு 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 டேரக்டர்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு கமாண்டிங் இருக்கணும், சும்மா வந்துட்டு உட்காந்தோம் ஆக்ஷன் கட் சொன்னோம் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஷாட்டு வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ மெனக்கடணும் அப்படின்றது அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது படம் பண்ணும்போது. எனக்கு வந்து அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப thanks sir. அதே மாதிரி அவரோட டீம்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் டீமாக இருக்காது, ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு படத்தில் ஒர்க் பண்ணுவோம் போயிடுவான், திரும்ப அவர் கூப்பிட்டாருன்னா எப்போ வேணா வருவாங்க, எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்கள். ஸோ எப்பயுமே அவர் கூப்பிட்டாருன்னா நான் அடுத்த படத்தில் போய் ஒர்க் பண்ணுவேன் இந்த படம் ஷூட்டிங்கில். ஸோ அவரோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி சொன்ன மாதிரி அருணுஷா சாரோட சப்போர்ட்டும் பெரிய சப்போர்ட் இது. சாந்தி டாக்கீஸோட ப்ரொடியூசர் அருணுஷா சார் தான் இதை வந்து இனிஷியேட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் பெரிய thanks. அப்புறம் எங்கள் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் சக்திவேல் அண்ணா. ஸோ அவர் வந்து அவர்கிட்ட தான் இனிஷியலாக இந்த கதையை கொண்டு போய் இப்படி ஒன்று இருக்குண்ணா இப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது அவர் தான் இதை வந்து ஒரு படமாக ஒரு first producer, first director, first டீம்னும் போது அது நகர்றதுக்கு ரொம்ப சிரமங்கள் இருக்கும். ஸோ அந்த சிரமத்தெல்லாம் கிளியர் பண்ணி அவர் தான் இதை கொண்டு போய் அழகாக பொசிஷன் பண்ணி அவரோட டீம் சேது அண்ணா ஆகட்டும், அதுக்கப்புறம் அருண் ப்ரோ ஆகட்டும், செபின் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஷூட் அழகாக கொண்டு போய் முடிச்சு மொத்த ப்ரெஷரையும் பேர் பண்ணி இந்த படத்தை முடிச்சு ஒரு பொசிஷனுக்கு sk ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு போனது அவரோட பெரிய உழைப்பு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks. தேங்க்யூண்ணா.
அப்புறம் விஜய், ப்ரொடியூசர் விஜய் பற்றி சொல்லணும். விஜய் வந்து சொன்ன மாதிரி என்னோட கிளாஸ் ஃப்ரெண்டு. காலேஜில் ஃபஸ்ட் டேலேருந்து ஒன்றாவே ட்ராவல் பண்ணிருக்கோம் இவ்வளோ நாள். சொன்ன மாதிரி எங்களுக்குள்ளே எந்த சண்டையும் வந்ததில்லை. நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன், ஏன்டா நான் எல்லாத்தையும் சண்டை போடுவேன் யூஸ்வலாக, பட் விஜய்கிட்ட மட்டும் என்னால் சண்டை போட முடியாது, அது ஏன்னு தெரில. ஷூட்டிங்கில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், பட் அது பெருசாக நாங்கள் பர்சனலாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ என்னென்னா, சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ட்ரை பண்ணி கஷ்டப்படுறது வந்து ஒரு சாதாரண ஃபேமிலி பேக்ரவுண்டில், சினிமா பேக்ரவுண்ட்லாம் இல்லாமல் வர்றவங்களுக்கு வந்து அது வந்து சப்போர்ட்டுன்ற ஒரு விஷயம் தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஒரு ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து ட்ரை பண்ண அந்த ஒரு 8-10 இயர்ஸ் ஒரு ஜேர்னி இருக்குது, 10-12 இயர்ஸ். ஸோ அந்த டைமில் வந்து யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஃபேமிலியில் மரியாதை இருக்காது, இவன் உருப்படாதவன், இவனுக்கு வந்து இவன் வந்து எதுவுமே செய்யலை, இவனை மாதிரி ஆயிடாதீங்க, இவனை மாதிரி உருப்படாமல் போயிடாதீங்க, அந்த மாதிரி எல்லாருமே நம்மளை வந்து ஒரு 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 லேபிளாக தான் வச்சுருப்பாங்க. ஸோ இவனை மாதிரி ஆயிடாத, போனான்னா இவனை மாதிரி தான் நீ லைஃப்பில் ஆகணும்னு. பட் அதையும் தாண்டி நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆள் வந்து விஜய். ஸோ இன்னைக்கு இந்த படம் பண்ணுறான் அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஸோ இத்தனை வருஷத்துல என்னை நம்பின ஒரு ஆள்னா அது விஜய் தான். நான் வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணும் போது, ஸ்ட்ரகிள் பண்ணும் போதாகட்டும், மாரலி நான் ஸ்ட்ரகிள் பண்ணும் போதாகட்டும், எமோஷ்னலாக எனக்கு சப்போர்ட் தேவைப்படும் எல்லா டைம்லையும் அவன் வந்து நிற்பான். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் பண்ணுறேன். அது பணன்றதை தாண்டி உன்னால் முடியும், நீ ஜெயிப்ப, நீ பண்ணுவ, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணுற ஆள் வந்து ரொம்ப கம்மி நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரொடியூசர், இந்த பணம் இதெல்லாம் தாண்டி வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பெருசு. ஸோ அதை நான் வந்து லைஃப் லாங் வந்து அதை செரிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப thank you. So அங்கே இப்போ வேகமாக கை கணேஷ் அண்ணன், பிரவீன் ப்ரோ, ஒரு டீமே வந்து என்னன்னா இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி மாறிட்டோம் நாங்கள் ஆக்சுவலாக. கணேஷ் அண்ணன் ஆகட்டும், பிரவீன் ஆகட்டும், அவங்க ஊர்லேருந்து வேதாரண்யம் அவங்க ஊர். ஸோ அங்கேருந்து ஒரு டீமே படையே கிளம்பி வந்து இங்கே உட்காந்து இதை வந்து ஒரு வீட்டு கல்யாணத்தை எடுத்து நடத்தினா எப்படி நடத்துவாங்களோ அந்த மாதிரி எடுத்து நடத்தி ஒரு கலாட்டா ஒன்று பண்ணி, ஸோ அவ்வளோ சூப்பராக வந்து எல்லாருமே இந்த ஒரு தேரை வந்து கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு தேரை கட்டி தான் இழுத்தோம் இதை. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. And அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி அபு சார், அபு தாஹிர் சார், அவர் தான் இதை வந்து இனிஷியேட் பண்ணார் இந்த ப்ராஜெக்டை.
ரொம்ப நன்றி சுதர்சன். எல்லாரும் அன்போடு அழைச்சதுக்கு முதல்ல ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய நன்றியும் பாக்கி இருந்துச்சு, அதுக்கும் சேர்த்து இந்த படத்தையும் அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அதுக்கும் சேர்த்து தான் இந்த நன்றியும். எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற 1.5 டஜன் ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். ஏன்னா 18 பேரும் 18 பேரை பற்றி பேசினா ரொம்ப நேரம் ஆகுன்றது எனக்கும் தெரியும். வேறு வழியில் எல்லா கண்டென்ட்டும் போயிடுச்சு. வச்சுருந்த ஒரே ஒரு கண்டென்ட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணது, அதையும் டைரக்டர் சொல்லிட்டார். அப்போ என்ன பேசுறதுன்னு வேறு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப முக்கியமான படம். அதில் மாதிரி ஆடியன்ஸுக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் நான் நம்புகிறேன். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் உள்ளே இருக்கிற கண்டென்ட் எங்களால் வெளில சொல்ல முடியல. ஏன்னா அந்த சர்ப்ரைஸை நீங்கள் தான் வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக வச்சுருக்கேன். ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்திருந்த எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் பற்றி பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இயக்குனருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கேரக்டரை நான் பண்ணிடுவேன் நம்பிக்கையை வச்சு, ஏன்னா அதுக்கு இந்த படம் நான் கமிட் ஆகும்போது ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடியே என்கிட்ட கதை சொன்னார். எனக்கு அந்த கதையை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பயங்கரமாக பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான் நன்றி, ஒரு 4 நன்றி கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். இதில் வந்து SK production first படம் பார்த்துட்டு அவர் அடுத்த நாள் ஃபோன் பண்ணார். ரொம்ப நாள் கழித்து ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் படம் பார்த்துட்டாருன்னு இந்த நாங்கள் ஒன்றா தான் படம் பார்த்தோம், அங்கே பேசிட்டார். அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறது எனக்கு புரியல, என்னென்னு எனக்கு புரியல. அண்ணே படம் மைண்டுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்குண்ணே, ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குண்ணே அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே பேசினார். அந்த படத்துக்குள்ளே ஒரு பாட்டு ஒன்று வரும், என் சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டை வேறு அன்றைக்கி பாடிட்டே இருந்தார். எனக்கு வாய்ஸ் நோட்டில் வேறு அதை பாடி வேறு அனுப்பிச்சிருந்தார். ஸோ அப்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் சொன்னார், இது நம்ம தான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனே, மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேனே அப்படின்னாரு. அதே மாதிரி அது நடந்துச்சு சார். சிவகார்த்திகேயன் சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி. கலையரசு சார், SK production உங்கள் டீமுக்கே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் சவுத் ஸ்டுடியோ சக்தி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது. இன்னும் பல வருஷம் நம்ம நிறையா ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். விஜய் அவர் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடணும் முதல் நாளே சொல்லிட்டாரு. அதனால் தயாரிப்பாளர் முதலாளியாக இருந்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுறேன். விஜய், உங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய அடையாளத்தையும் ஒரு பெரிய வருமானத்தையும் கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி நடக்கும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அப்புறம் வந்து அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராஜவேல் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் கொஞ்சம் தள்ளி நின்னே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இரவு எங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிது, சிபியோட கல்யாணத்தில் சுரேஷ் சந்திரா சார் மீட் பண்ணுறது. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு இடத்துல கூடி டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து சுரேஷ் சந்திரா சாரே அந்த டீமுக்குள்ளே இழுத்துட்டோம். அது ஒரு இரவு கச்சேரியா மாதிரி பயங்கரமாக போச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் வைப்பாங்கன்னு தெரியல, மறுபடியும் மீட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இரவு. ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும், திரு உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதில் சப்போர்ட் பண்ணி இருக்கிற எல்லா டெக்னீஷியன் பேர் தனித்தனியாக சொல்லினாலும் டெக்னீஷியன் எல்லாருக்கும், கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தர்ஷன் ரொம்ப நன்றி. ஆஷா பைஜு ரொம்ப நன்றி. பாருங்கள், நானும் 18 பேர் சொல்லிட்டு திரும்பவும் 18 பேரை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. எல்லாரும் 1.5 டஜன் பேருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்துருந்து இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும், இதை கேட்டு நாளைக்கு எழுத போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தில் முக்கியமாக நிறைய சர்ப்ரைஸ் மூட்டை இருக்குது. நீங்கள் வந்து 1ஆம் தேதி தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you so much. Love you all.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And Sivanna அவர் கேட்டார் இந்த மாதிரி படம் முடிஞ்சாடான்னு. ஸோ முடிச்சதுக்கப்புறம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியானேன். அண்ட் அதே மாதிரி படம் பார்த்தாரு. பார்த்து முடிச்சோடனே ப்ரொடக்ஷன் டீம் அவங்க போய் கேட்டாங்க இந்த மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு எப்படின்னு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. இந்த படத்தில் வந்து பிடிச்ச விஷயம் வந்து அவருக்கு என்ன, அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான். ஸோ டைரக்டர் அவரோட ஸ்க்ரீன் ப்ளே, அவரோட ஐடியா ரொம்ப பிடிச்சனால தான் இது ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி ஒரு ஹாரர் படமே கிடையாது. ஏன்னா ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க, இது என்ன ரெகுலர் ஒரு ஹாரர் படம் மாதிரி தான் இருக்குது, புதுசாக எதுவுமே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அது மீறி ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரிப்பிங் ஸ்க்ரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருக்காரு. அது ஒரு என்ன சொல்கிறது, ரீசெண்ட் டைம்ஸில் நான் அந்த மாதிரி படங்கள் நான் பெருசாக நான் பார்த்ததில்ல. அண்ட் அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாத்துக்குமே அது ரொம்ப பிடிக்கும். எங்கேயுமே அந்த லோ மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அண்ட் எல்லாமே ஒரு மாதிரி சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் அந்த ஒரு கிரிப்பிங்கான ஒரு படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் எல்லாத்துக்கும் அது பிடிக்கும். And Shivanna, thank you so much for presenting this film. And Kalai bro, thank you so much எல்லாத்துக்கும். அண்ட் sk production teams எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And housemeats ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். அண்ட் படம் பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு பயங்கரமான ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபீலிங்கில் தான் படம் விட்டு வெளில வருவீங்க. ஸோ ப்ரெஸ் மீடியா நீங்கள்லாம் பார்த்து கண்டிப்பாக அது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதை பார்த்து நீங்கள் எழுதி எனக்கு இன்னும் இல்லை எங்கள் டீம் எல்லாத்துக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் காளி வெங்கட்னா உங்கள் கூட நடித்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். ஃபர்ஸ்ட் பிகினிங் ரொம்ப பயந்தேன், அதுக்கப்புறம் ஏன்னா நீங்கள் பயங்கரமான அண்ணா நீங்கள் பயங்கரமான பெர்ஃபார்மர்னா அது கூட இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் எனக்கு பயங்கரமான ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க, சப்போர்ட் பண்ணீங்க. And thank you so மச்ண்ணா. Ajay sir, thank you so much. நீங்கள் படம் பார்த்து நீங்கள் பேசுனீங்க. அண்டு தமிழ் சொன்ன மாதிரி கதை சொன்னார். அது வந்து அந்த டைமில் ப்ரொடக்ஷன் கரெக்டாக எதுவுமே எங்களுக்கு அமையாதனால அந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து கண்டிப்பாக பண்ணுவேன்னு நினைக்கிறேன். Thank you. And எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட், என் கூட நடித்த ஹர்ஷா, காலினா, வினோதினி மேம் எல்லாருக்குமே எனக்கு அவங்க கூட நடிச்சது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஹவுஸ்மேட்ஸ் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much.